நான் தற்பொழுது ஸ்ரீ காளஹஸ்தியிலிருந்து இதை பேசுகிறேன். காளஹஸ்தியிலிருந்து பேசுகிறேன். என்று ஒரு விழாவிற்கு வந்தேன். ஒரு குழந்தைக்கு தொட்டில் வைப்பதற்கு, அது ஒரு விழாவாக செய்வார்கள், தொட்டிலில் வைப்பது. அது ஒரு மாத குழந்தை, அதற்குள்ளே அவர்கள் செய்வார் தொட்டிலில் வைப்பது. அந்த விழாவிற்காகத்தான் நான் தற்பொழுது காளஹஸ்தியில் இருக்கிறேன். வரும் வழியில் நடைபயிற்சிக்காக வீட்டிலிருந்து புறப்பட்டு ஸ்ரீ காளஹஸ்தீஸ்வரர் கோயிலுக்கு சென்று வீடியோ எடுத்துவிட்டு வரும் வழியில் ஒருவரை சந்தித்தேன். அவர் பெயர் வேணு, சென்னை புரசவாக்கம். சுமார் 20 வருடங்களாக அவர் இந்த ஊரில் இருக்கிறார். ஏதோ இங்கே வேலை பார்த்து இருக்கிறார், மனைவி இருக்கிறார்கள், ஒரு மகன் ஒரு மகள், மாமியார் வீடு, அத்தை வீடு என்று அவர் சொன்னார். அதில் விட ஒரு முக்கியமான விஷயம் அவர் சொன்னது என்னவென்றால், இந்த ஸ்ரீ காளஹஸ்தீஸ்வரர் கோயில் வேண்டுமா அல்லது திருத்தணி முருகன் கோயில் வேண்டுமா என்று ஒரு கேள்வி வந்த பொழுது, பக்தவச்சலம் அவர் முதலமைச்சராக இருந்த பொழுது எங்களுக்கு முருகன் கோயிலே வேண்டும், ஸ்ரீ காளஹஸ்தி கோயில் தேவையில்லை என்று சொல்லி திருத்தணி முருகனை தமிழ்நாட்டோடு இணைத்து இந்த இடத்தை ஆந்திராவிற்கு கொடுத்து விட்டார் என்ற செய்தி அந்த வேணு மூலம் தான் தெரிந்து கொண்டேன். அங்கே ஒரு கோயில் ஒன்று, ரெண்டு கோயில் இருக்கிறது, கோபுரம், ரெண்டு கோபுரம். ஒன்று பழைய கோபுரம், மற்றொன்று புதிய கோபுரம். நான் வந்த பொழுது என்ன சொன்னார்கள் என்றால், அது இடி விழுந்து பிளந்து விட்டது, பாதிக்கப்பட்டது, பின்னப்பட்டது, அதனால் புதிய கோயிலை கோபுரத்தை அமைத்தார்கள். இது பழைய செய்தி. ஆனால் ஒரு 20 கோடி ரூபாய் செலவில் ஒரு கிருஷ்ணதேவராஜு என்பவர், நெல்லூரை சேர்ந்தவர், அவர்தான் அந்த கோயிலை கட்டினார் என்ற செய்தி அவர் மூலம்தான் தெரிந்து கொண்டேன்.
இதை ஏன் நான் பதிவு செய்கிறேன் என்றால், சில விஷயங்கள் தெரியாமலே போய்விடும். யாராவது ஒருவர் எடுத்து சொன்னால்தான் அது எல்லோருக்கும் தெரிய வரும். இதெல்லாம் உண்மையா பொய்யா என்று ஆராய்ந்து அவர்கள் தெரிந்து கொள்ளலாம். அது ஒரு புறம் இருக்கட்டும். ஏதோ ஒரு தகவல் எனக்கு கிடைத்த தகவல், அதனால்தான் அதை நான் எடுத்துக்கொண்டு அதை ஒரு வீடியோவாக எனது யூடியூப் சேனல் சிதம்பரம் கொள்ளிடத்திற்காக நான் பதிவு செய்கிறேன். இங்கே பல சின்ன சின்ன கோயில்கள் இருக்கும். இந்த சாலை வழியாக சென்றால் பேருந்து நிலையம் சென்று விடலாம். சென்னையிலிருந்து வரக்கூடிய பேருந்து, மற்ற தமிழ்நாட்டிலிருந்து வரக்கூடிய பல பேருந்துகள் இங்கே வரும். இது பூக்கடை. இந்த இடம் பூக்கடை அதிகமாக இருக்கக்கூடிய இடம். இது போல் ஷேர் ஆட்டோ இங்கே நிறையா இருக்குது, தேட்டர் இருக்குது. இந்த சுற்றி மலைகள் தான். ஸ்ரீ காளஹஸ்தியே மலை தான், சுற்றிலும் மலை தான். அது நம்ம தடாவிலேருந்து தொடங்கினோம்னாவே மலைகள் பார்க்க ஆரம்பிச்சிடலாம். பெரிய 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 மலைகள். அங்கே ஒரு சின்ன நீர்வீழ்ச்சியும் இருக்கிறது வரும் வழியில். அது கொஞ்சம் உள்ளே போக வேண்டும். கொனை ஃபால்ஸ் என்று சொல்வார்கள். நான் இதுவரை சென்றதில்லை. அது மழைக்காலத்தில் வரும். மற்ற நேரத்தில் தண்ணீர் இருக்காது அந்த ஃபால்ஸ், கொனை ஃபால்ஸ். நான் மணலில் வேலை பார்த்த பொழுது சில நண்பர்கள் சென்று வந்தார்கள் என்பது நன்கு தெரியும். ஆனால் ஒரு முறை எனது பெரிய மகள் சென்று வந்தார்கள். அது எனக்கு நன்கு தெரியும். வீடியோவெல்லாம் எடுத்து போட்டார்கள். அவ்வளவு நடந்து போக வேண்டும். ஒரு கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் உள்ளே நடந்து போனால்தான் அந்த ஃபால்ஸ் இருக்கிற இடம் போக முடியும். மழை இருந்தால் போக முடியும். மழை இல்லை என்றால் தண்ணீரை பார்க்க முடியாது. அங்கே ஏதாவது தேங்கி இருக்கக்கூடிய இடங்களை பார்க்கலாம். அதை எடுத்த வீடியோவைத்தான் நான் பார்த்து சொல்கிறேன். போனதில்லை, போகலாம், வரும் வழியில் தானே. ஆனால் நாங்கள் இன்று இரவு தான் இங்கே வந்தோம். ஆனால் நாயுடுபேட்டா வழியாக வந்ததால் அந்த இடமெல்லாம் பார்க்க முடியவில்லை. அது இரவு என்பதால் படமும் எடுக்க முடியவில்லை. காரில் வந்தோம். அதனால்தான் நான் வந்ததை எல்லாம் இதை பதிவாக செய்கிறேன் என்னுடைய யூடியூப் சேனலுக்காக. பலர் பார்க்கிறார்கள், பலர் பார்ப்பதில்லை. பார்த்தால் யார் பார்த்தார்கள் என்று தெரியும், எத்தனை பேர் பார்த்தார்கள் என்று தெரியும். அந்த ஒரு டேட்டா கிடைக்கும், அவ்வளவுதான், வேற எதுவும் இல்லை அதில். இது எனக்கு ஒரு பொழுதுபோக்காக இருப்பதால் வீட்டில் சும்மா தானே இருக்கிறோம், அதனால் ஏதாவது படம் எடுத்து வீடியோ எடுத்து அதை பதிவு செய்யலாம் என்பதற்காகத்தான் தற்பொழுது நடைப்பயிற்சிக்காக இந்த இடம் வந்துள்ளேன். எனது காணொளிகளை பார்ப்பவர்களுக்கு பல விஷயங்கள் தெரியும். நான் எதை தெரிந்து கொண்டோனோ அதை எல்லோருக்கும் தெரிவிக்கிறேன். ஏனென்றால் இதை பார்ப்பவர்கள் சுமார் 10 நாடுகளில் இந்தியாவையும் சேர்த்து இருக்கிறார்கள். பெரும்பாலும் தமிழிலேயே நான் பேசுகிறேன். சில நேரங்களில் ஆங்கிலத்திலும் பேசுகிறேன். நான் என்ன பேசுகிறேன் என்று ஆங்கிலத்தில் சொன்னால்தான் மற்றவர்களுக்கு புரியும். அதனால் சில நேரங்களில் மட்டுமே நான் ஆங்கிலத்தில் பேசுவது வழக்கம். நேற்று சென்னையில் பெரம்பூரில் நடைபயிற்சி செய்யும் பொழுது அதை ஆங்கிலத்திலே செய்தேன். 3 வீடியோக்கள் செய்தேன். அந்த 3மே ஆங்கிலத்தில் தான் செய்தேன். ஏனென்றால் அது பலருக்கு சென்றடைவதால் ஒரு மொழி பிரச்சனையாக இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் நான் ஆங்கிலத்தில் பேசினேன். அது பெரிய சரளம் என்று சொல்ல முடியாது. ஆனால் சொல்ல வேண்டிய விஷயத்தை தங்கு தடை இல்லாமல் தவறில்லாமல் பேச வேண்டும். அதுதான் அதில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி. இதோ பேருந்து நிலையம் வந்தாகிவிட்டது. எனக்கு எதிரே தான் இருக்கிறது. பேருந்து நிலையம் நான் போகவில்லை, வேறு இடத்திற்கு தான் தற்பொழுது நான் போகப் போகிறேன். இதன் உள்ளே தான் பேருந்து நிலையம் இருக்கிறது. இதோ NBKR, இதோ institute of science and technology அட்டானமஸ்ன்னு என்று போட்டிருக்காங்க. அது வந்ததற்கு தான் இதெல்லாம். இதோ இங்கே ஒரு சிலையும் வச்சுருக்காங்க. இதோ வந்ததுக்கான போஸ்டர்லாம் பார்க்கலாம். இந்த ரோடு தான் இன்றைக்கி போயிட்டு திரும்பி வரலான் இருக்கேன். நேராகவே போகலாம், மலை வரைக்கும் போகலாம், பார்த்துட்டு வரேன்.